நேற்று நம்முடைய பிரம்ம விகாரி சாமி அவங்கள சந்திச்சேன் பிஏபிஎஸ் சாமி இந்த மந்திர் குறிப்பாக இந்த இந்து கோவிலை கட்டுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சாமி அந்த சாமியிட்டு நான் கேட்டேன் ஐயா ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க இஸ்லாமிய நாடு இஸ்லாமிய நாட்டில் குறிப்பாக இந்த பகுதியில் மற்ற மதத்தினுடைய ஐடென்டி ஒரு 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 சிலையை கூட கொண்டு வர முடியாது எப்படி இதை சாதிச்சிங்கன்னு அதுக்கு பிரம்ம விகாரி சாமி சொன்னார் ஒன்றுமே ஒன்று சாதிக்கிறேன் நான் அதாவது இங்கு இருக்கக்கூடிய ரூலர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட வெளிப்படையாக பேசினோம் வெளிப்படையாக நடந்து கொண்டோம் நாம் யார் என்பதை உண்மையாக புரிய வைத்தோம் இரண்டு பக்கமும் பரஸ்பர ஒரு நாயம் இருக்கும் பொழுது நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது அவர்களுக்கும் மரியாதை இருக்கும் பொழுது இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது நமக்கும் மரியாதை இருக்கும் பொழுது நம்பிக்கை இரண்டு மதத்திலும் பிறக்கிறது நம்பிக்கை வரும் பொழுது சகிப்புத்தன்மை வருகிறது சில விஷயத்தை பொறுத்துக்கணும் சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அற்புதமான கோவில் என்று சொன்னார்கள் சாமி அதோடு இன்னும் ஒரு படி போனாங்க ஒரு மணி நேரம் சுத்தி காமிச்சாங்க சிவபுராணம் கோயில் முழுவதும் இருக்கு ரொம்ப சந்தோஷம் கோயிலுக்கு வெளியே அவங்க அந்த ஸ்டோன்ல வந்து பாத்தீங்கன்னா செதுக்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள் ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு முழுமையா இருக்கு திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்க எப்ப பூமிக்கு வந்தாங்க முழுமையா இருக்கு கிருஷ்ணனுடைய அவதாரத்திலிருந்து முழுமையா இருக்கு எல்லாத்தையும் காட்டுறாங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா முழுவதும் சுற்றி வந்தீங்கன்னா அந்த சுவர் எப்படி முடிக்கிறாங்கன்னா இஸ்லாமிய மதத்தினுடைய இந்த ஏழு எமிரேட்டுனுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ் அவர்களுடைய மதகுருமார்களுக்கும் அந்த கோவிலில் ஒரு இடத்துல அவர்களுக்கும் கல்வெட்டு இருக்கு அப்படி என்றால் எங்களை மதித்து இந்த நாட்டில் எங்களுக்கு நிலம் கொடுத்து எங்களுடைய மதத்திற்கு மரியாதை கொடுத்து நீங்கள் பெருமை சேர்த்திருக்கின்றீர்கள் உங்களுடைய மதத்திற்கும் நாங்கள் மரியாதை கொடுக்க விரும்புகின்றோம் கடைசியா அது அதோடு நிக்கலிங்க இன்னைக்கு பாரதியர்கள் நாம் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வாசுதேவ குடும்பகம்னு சொல்றோம் மொத்த உலகமும் ஒரே ஒரு உலகம் ஒரே ஒரு மக்கள் என்று சொல்லுகின்றோம் காரணம் நாம் யாரும் பிறப்பின் அடிப்படையில் இங்கேதான் பிறப்பேன் என்று நாம் முடிவு செய்யவில்லை ஆண்டவன் அனுப்பியிருக்கிறார் அதனால தான் நம்முடையதுல ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு அடிக்கடி சொல்றோம் அந்த ஓம் சாந்தி என்பது அமைதிங்கிறோம் அமைதி எல்லா மனிதர்களும் அமைதியாக இருக்கட்டும் எல்லா இனமும் அமைதியாக இருக்கட்டும் மிருகங்களும் அமைதியாக இருக்கட்டும் பஞ்சபூதங்களும் அமைதியாக இருக்கட்டும்னு அந்த ஓம் சாந்தி தராக மந்திரத்தை எல்லா இடத்துலையும் சொல்கிறோம் இந்த கோவிலினுடைய இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க முழுமையாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா நாம் இந்து மதத்தை காட்டிட்டோம் நம்முடைய கலாச்சாரத்தை காட்டிட்டோம் இஸ்லாமிய மதத்திற்கும் மரியாதை கொடுத்துட்டோம் அதை தாண்டி பதினான்கு கலாச்சாரங்களுடைய கதை அங்கே வடிவமைத்திருக்கின்றார்கள் கடைசியா நீங்க வந்தீங்கன்னா பதினாறு கலாச்சாரத்தினுடைய கதை எஸ்கிமோ அவங்களுக்கு ஒரு கல்வெட்டு அமெரிக்காவில் ரெட் இந்தியன்ஸ் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு ஈஜிப்டியன் சுமேரியன் சிவிலைசேஷன் அவர்களுக்கு ஒரு கல்வெட்டு அடிப்படையில் எல்லா மதமும் அமைதியை மட்டும்தான் போதிக்கின்றது என்பதை அந்த பதினாறு கல்வெட்டத்தில் கலாச்சாரத்தில் காட்டுறாங்க இது பாருங்க அதை யார் பார்த்தாலும் கூட நான் மதத்தின் மீது மரியாதை வருமா வராதுங்களா இந்த கோவில்ல உங்கள் மதத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதை மற்ற மதத்திற்கும் நீங்க இடத்த ஒதுக்கி இருக்கிறீங்க ஏழு பில்லர்ஸ் இருக்கு ஏழு எமிரேட்ஸ்க்கு மரியாதை கொடுப்பதற்காக ஏழு இந்திய கடவுளை உள்ள வச்சிருக்கிறோம் இந்தியாவுடைய வேறு வேறு பகுதி ஜெகநாதர் ஒரிசா பகுதி இல்லை இந்தியாவுடைய கடவுள் அவருக்கு ஒரு இடம் ஐயப்பன் கேரளா அவருக்கு ஒரு இடம் திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் அவருக்கு கிருஷ்ண பரமாத்மா அவங்களுக்கு சிவபெருமான் தன்னுடைய குடும்பத்தோடு சோ ஏழு டவர்ஸ் இருக்குது ஏழு அரபு எமிரேட்ஸுக்கும் முக்கியத்துவம் அப்போ என்ன ஆச்சுங்க இங்க இங்கே இருக்கக்கூடிய ரூலர்ஸ் அஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்முடைய நம்பிக்கையை பார்த்து ஏழு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பத்து ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து பதினஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க நம்பிக்கையை பார்த்து இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தாங்க இன்னைக்கு முப்பது ஏக்கர் கொடுத்து இன்னும் பக்கத்துலேயே லேண்டு கொடுக்குறோம் அங்கேயே டெவலப் பண்ணுங்க இன்னைக்கு புத்த புத்த மதத்தில் இருக்கக்கூடிய பிச்சுக்கள் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்த அபுதாபியினுடைய ரூலர் என்ன சொல்றாங்க முதல்ல போய் இந்த கோயில பாருங்க அந்த சாமியிட்ட பேசுங்க அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு வாங்க அதன் பிறகு உங்களையும் நாங்கள் கவனிக்கின்றோம் உங்களுக்கு நாம கொடுக்கிறோம் இது நம்ம ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் மெசேஜ்ங்க வெரி பவர்ஃபுல் மெசேஜ் இன்னைக்கு நமக்கு இது தேவைப்படுகிறது நாம வந்து வேறு வேறு மொழின்னு சொல்லிட்டு போயிடுறோம் மொழிகளால் சண்டை இன்னைக்கு தமிழ்நாட்டுல கர்நாடகால வேற ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிறு சிறு விஷயங்களுக்காகலாம் சண்டை போட்டுக்கிறோம் ஏன்னா நம்ம என்ன கேட்குறோம் எனக்கும் உனக்கும் ஒரு வெற்றுமை வேற்றுமை இருக்கு நான் வேற்றுமையை மட்டும் பார்க்குறோம் ஆனா எத்தனையோ ஒற்றுமையை நாம் பார்க்க ஆரம்பித்தால் எப்படி நமக்குள்ள ஒரு பிரிவுகள் வரும் நமக்குள்ள வேறு வேறு மொழிகளாக இருந்தாலும் கூட எப்படி நமக்குள்ள ஒரு வேற்றுமை வரும் இதை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க அபுதாபியில இந்த இந்து கோவிலை பார்க்கும் பொழுது அந்த பிரம்ம விகாரி சுவாமி அவர்கள் பிஏபிஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மாங்ஸ் எல்லா சன்னியாசிகளும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அற்புதமான இடத்துல ஒரு கோவிலை உருவாக்கி இன்னைக்கு மூணு மில்லியன் பேர் முப்பது லட்சம் பேர் அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க சாதாரண வேலைங்களா முதல் நூறு நாள்ல ஒன் மில்லியன் பத்து லட்சம் பேர் கோயில் திறந்து முதல் மில்லியன் பேர் சந்தோஷம் நிச்சயமாக அது நமக்கு ஒரு பாடமாக நான் பார்க்கின்றேன் இந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பதற்கு இலக்கணமாக அபுதாபியில் இருக்கக்கூடிய இந்த பிஏபிஎஸ் இந்து மந்திர் அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக நம் எல்லோரையும் கூட இந்தியாவில் தொடர்ந்து நாம் பிணைத்து கொண்டிருக்கின்றோம் ஒரு இணைப்பு பாலமாக இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே இந்தியாவிற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் லிவிங் பிரிட்ஜ் அதாவது நிகழ்காலத்துல உயிரோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு பாலமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் அந்த நேரத்தில் யூ ஷுட் ஆக்ட் லிவிங் பிரிட்ஜ் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வைக்கின்றோம்